ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் ராம். கன்னத்தில் கை வைத்தபடி உள்ளே நுழைந்தார் ராம். தனக்கு முன் வரிசையாக பெயர் பதிவு செய்து கொண்டிருந்தவர்களை பார்த்துவிட்டு தானும் வரிசையில் நின்றார். காட்டன் சுடிதார், அலட்டிக்கொள்ளாத புன்னகை, லூசாக இழுத்து சேர்த்து கட்டிய போனி டெயில் என பார்க்க அழகாக இருந்த அந்த பெண்தான் ரிசப்ஷனில் உட்கார்ந்து பெயர் பதிவு செய்து கொண்டிருந்தார். ராம் அந்த டென்டல் கிளினிக்கு இப்போதுதான் முதன்முறையாக வருகிறார். சுற்றும் முற்றும் உற்று பார்க்கிறார். பல்வரிசை காட்டி அழகாக சிரிக்கும் மாடல்களின் புகைப்படங்கள், பற் சிகிச்சை குறித்த விளக்கப்படங்கள், பற்பராமரிப்பு குறித்த விளக்க அட்டவணைகள் போன்றவை சுவரில் மாட்டப்பட்டிருந்தன. உங்கள் அழகான புன்னகையின் ரகசியம் பற்கள் மட்டுமே என டாக்டரின் அரைக்கதவில் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தார் ராம். சார், நீங்க வாங்க. அந்த பெண் அழைத்ததும் அவரை சரியாக நிமிர்ந்து கூட பார்க்காமல் அவர் முன்னால் போய் நின்றார் ராம். சார், உங்க பேரு, வயசு சொல்லுங்க. அந்த பெண்ணின் குரலை கேட்டதும் ராம் தன் சட்டை காலர் பட்டன் கழுத்து வரை போடப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்து கொண்டு குனிந்த வாக்கில் பேசத் தொடங்கினார். மேம், என் பேரு ராம், வயசு முப்பத்தாறு, இருபத்தி மூணு ஆகஸ்ட் எண்பத்தெட்டில் பிறந்தேன். கடகராசி, ஆயில்யம் நட்சத்திரம், ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். சொந்த ஊர் கொடைக்கானல். இப்போ வேலைக்காக சென்னையில் இருக்கேன். மடமடவென சொல்லி முடித்துவிட்டு அருகில் இருந்த பாட்டிலை எடுத்து தண்ணீர் குடித்து முடித்தார். சார், நீங்கள் ஜாதகம் பார்க்க வந்தீங்களா இல்லை பல்வலிக்கு வந்தீங்களா? அந்த பெண் சிரித்த போதுதான் சுய நினைவுக்கு வந்தார் ராம். டேய், இந்த வருஷமாச்சும் கல்யாணம் பண்ணி தொலைடா, தள்ளி போயிட்டே இருக்கு என்று அம்மா ஃபோனில் சொன்னதையே நினைத்து கொண்டிருந்த ராம் ரிசப்ஷனிஸ்டிடம் தன் ஜாதகம் குறித்து பேசியதை நினைத்து கூச்சம் தாங்காமல் வேகமாக அங்கிருந்து கிளம்பினார். சார், நீங்கள் நைன்டிஸ் கிட்டா? கவலைப்படாதீங்க, சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் என்று அந்த பெண் கிளம்பும் போது சொன்னதை கூட காதில் வாங்காமல் கிளம்பி வந்ததை வழியெல்லாம் நினைத்து கொண்டே நடந்தார் ராம். தன்னை விட இளம் வயதினரெல்லாம் திருமணமாகி குடும்பம் குழந்தைகள் என செட்டில் ஆகிவிட நல்ல வேலை நல்ல சம்பளம் என எல்லாம் இருந்தும் தனக்கு இன்னும் திருமணமாகாமல் இருப்பது குறித்த கவலை ராமின் மனதில் வலியாக மாறியிருந்தது. சிறு வயதிலிருந்து படிப்பு படிப்பு, பிறகு வேலை வேலை. காதலிக்க வேண்டிய வயதில் தன்னோடு பழகிய பெண்களை எல்லாம் சகோதரி என்ற எல்லைக்குள்ளேயே வைத்து விட்டார். திருமண வயது வந்தபோதும் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே என்று நாட்களை கடத்தி விட்டார். அதன் பிறகும் விட்டு வைப்பது நல்லதில்லை என்று வீட்டில் பெண் பார்க்க ஆரம்பித்தார்கள். குடும்ப சூழல், பணிச்சூழல், ஜாதகம் அது இதுவென அழுத்தமான காரணங்கள் எதுவும் இல்லை என்றாலும் ராமுக்கு இதுவரை ஒரு வரன் கூட அமையால் போனதுதான் ஆச்சரியம். மச்சான், தலை நிறைய கொத்து கொத்தா முடி இருக்கு, சரக்கு கிரக்குன்னு எந்த பழக்கமும் இல்லை, தொப்பையும் இல்லை, பொண்ணுங்க பார்த்தா கொத்திட்டு போற மாதிரி தான் வேலை சம்பளம்னு செட்டில் ஆகி இருக்க. ஆனா என்ன ரீசனுக்கு உன்னை எவளுக்கும் பிடிக்கல மச்சான்? ராமின் நண்பர்கள் அவரை துருவி துருவி கேட்டதும் அதற்கு சரியான பதில் தெரியாமல் இவரே மண்டையை உருட்டி கொள்வதுமாய் நாட்கள் நகர்ந்து விட்டன.
பேசாமல் லவ் கிவ்னு ஏதாச்சும் பண்ணி தொலையேன். அப்படியாச்சும் நடந்தா கூட சாதி பார்க்காம கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் என்று வீட்டிலேயே சொல்லிவிட்டார்கள். ஆனாலும் இதுவரை எந்த பெண்ணை பார்த்தாலும் அவருக்கு காதலை சொல்ல பயம். தெனாலிராமன் கமலஹாசன் கேரக்டர் போல் நின்றால் பயம், நடந்தால் பயம், எதிரில் ஒரு பெண் வந்தால் வாய் திறந்து பேச பயம். ஆக மொத்தம் ராம் ஓர் ஆகச் சிறந்த இன்ட்ரோவர்ட். என்னவோ தெரியவில்லை, ரிசப்ஷனில் பார்த்த பெண்ணிடம் தன்னை அறியாமல் ஜாதகத்தை சொல்லிவிட்டு வந்தது ஏன் என்று தெரியாத குழப்பம். பல்வலி வேறு படுத்தி எடுத்தது. இரவெல்லாம் தூக்கமில்லை. ரிசப்ஷனிஸ்ட் பெண் வாய்விட்டு சிரித்த போது அவர் பற்கள் அழகாக இருந்ததையே மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருந்தார் ராம். அந்த பெண் மீது அவருக்கு இருப்பது காதல் இல்லை என்றாலும் அந்த பெண்ணைப் போல ஒரு ஹோம்லியான பெண்ணைத்தான் ராம் தனக்கான துணையாக தேடிக்கொண்டிருந்தார். அவர் பணிபுரியும் சூழலில் பெண் பெரும்பாலான பெண்கள் தைரியமாகவும் தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாகவும் கூடவே ஜாலியாக அரட்டை அடிக்கும் மாடர்ன் யுவதிகளாகவும் இருந்தார்கள். அவர்கள் மீது ராமுக்கு மதிப்பும் மரியாதையும் இருந்தாலும் அவரின் இன்ட்ரோவர்ட் குணத்தால் அவர்களில் ஒருவரை கூட ராமால் தன் வாழ்க்கை துணையாக யோசிக்க கூட முடியவில்லை. கல்லூரி காலத்தில் தொலைக்காட்சியில் பக்தி பாடல்கள் பாடும் பெண் ஒருவர் மீது ராமுக்கு கிரஷ் இருந்து பின் அந்த எண்ணமும் காணாமல் போனது. அதன் பின் பல ஆண்டுகளாக கனவுகளில் மட்டுமே கற்பனை காதலில் தனக்கான ஒருத்தியை உருவாக்கி வைத்திருந்தார். இப்போது தன் கற்பனைக்கு உருவம் கொடுத்த மாதிரி நேரில் ஒருத்தியை பார்த்ததும் மனம் முழுக்க குழப்பம். அவளுக்கு திருமணமாகி இருக்குமா? அப்படியே ஆகாமல் போனாலும் தன்னை அவர் ஏற்றுக்கொள்வாரா என்றெல்லாம் ராம் யோசித்து யோசித்து கடைசியில் தூங்கியும் போனார். மறுநாள் அலுவலகம் முடிந்ததும் அண்ணா நகர் டவர் பார்க்குக்கு அவர் நண்பன் ரவி ஜாக்கிங் போக ராமை தன்னுடன் துணைக்கு அழைத்துச் சென்றார். என்ன மச்சான், கன்னம் பண்ணு மாதிரி வீங்கி இருக்கு, உன்னை எல்லாம் யாரும் பலார்னு அடிக்க கூட மாட்டாங்களே. ரவி பல்வலியை கிண்டல் அடிப்பதை கூட பொருட்படுத்தாத அளவுக்கு எதையோ கண்டுபிடித்ததைப் போல் தூரத்தில் பார்த்து கொண்டிருந்தார் ராம். நீல நிற டிஷர்ட், முழங்காலை மட்டும் மறைக்கிற அளவுக்கு முக்கால் அளவு கொண்ட ஷார்ட்ஸ், ஜாக்கிங் ஷூ, உச்சந்தலையில் தூக்கி கட்டிய போனிடெயில் என வியர்வையில் நனைந்தபடி தன்னை நோக்கி ஓடி வந்த பெண்ணை பார்த்து ஷாக்காகி நின்றார் ராம். அதே ரிசப்ஷனிஸ்ட் பெண். இருவரும் ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டு கொண்டு நேரெதிரில் நின்றார்கள். ராம் சற்றும் எதிர்பார்க்காததால் தலை குனிந்து கொண்டார். அப்போது ரவி அங்கிருக்காமல் ஜாக்கிங்கில் பிஸியாக ஓட ஆரம்பித்தார். அப்புறம் பல்வலி எப்படி இருக்குங்க? நாளைக்கு கிளினிக் வாங்க, உங்க அப்பாயின்மெண்ட் பெண்டிங்ல தான் இருக்கு. அவ்வளவுதான் பேச்சு. கொஞ்ச நேரத்தில் காணாமல் போனார் அந்த பெண். ரவியிடம் நடந்ததை சொல்லிவிட்டு மாலை அந்த கிளினிக் போனார் ராம். ரிசப்ஷனில் அந்த பெண் இல்லை, வேறொரு பெண் தான் அங்கிருந்தார். ராம், ராம்னு யாரும் இருக்கீங்களா? ரிசப்ஷனில் இருந்த புதிய பெண் ராமை டாக்டர் அறைக்கு அனுப்பி வைக்கவும் வேறு வழியில்லாமல் அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே போனார். உட்காருங்க ராம். அதே குரல். இது பார்க்கில் பார்த்த அந்த ரிசப்ஷனிஸ்ட் பெண்ணின் குரல் தானே? முகம் பார்க்க முயன்றார். குனிந்து எதையோ எழுதி கொண்டிருந்த அந்த பெண் ராமை நிமிர்ந்து பார்த்தார். அதே பெண்தான். நீங்க ரிசப்ஷனிஸ்ட் தானே? டாக்டர் இன்னும் வரலையா? மெதுவான குரல் கொடுத்து பேசினார் ராம். பதிலுக்கு சத்தமாக சிரித்தார் அந்த பெண். நான் தான் டாக்டர் ஸ்வேதா. வருஷமா டென்டிஸ்டா இருக்கேன். ஏழு வருஷமா. அன்னைக்கு ரிசப்ஷனிஸ்ட் கொஞ்சம் லேட்டா வந்தாங்க. அவங்க வர வரைக்கும் நான் தான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்தேன். சொந்த கிளினிக்குங்க. ஈகோ பார்த்துட்டு பேஷண்ட்ஸை சும்மா வெயிட் பண்ண வச்சா என் பேரு தான் கெட்டு போகும். நான் சொல்றது கரெக்டு தானே? ராமுக்கு கிர் என்று இருந்தது.
கொஞ்சம் மவுத்தை நல்லா ஓப்பன் பண்ணுங்க. சிகிச்சைக்கான கருவிகளோடு டாக்டர் ஸ்வேதா ராமின் அருகில் வந்து நின்றார். ராமின் கன்னத்தில் கை வைத்து பிடித்த ஸ்வேதா அவர் பற்களை லென்ஸ் வைத்து ஒற்றை கண்ணால் பார்த்து கொண்டிருந்தது ராமுக்கு என்னவோ போலிருந்தது. பல்லில் இருந்த வலி முதல் முறையாக இதயத்துக்கு இடம் மாறியதை உணர்ந்தார். அதன் பெயர்தான் காதலா? கண்கள் மூடிக்கொண்டார். ராம், பயப்படுற அளவுக்கு ஒண்ணுமில்ல, சரி பண்ணலாம். ஸ்வேதா மருந்து சீட்டு எழுதி கொண்டிருந்தார். நிமிர்ந்து கூட பார்க்காமல் சீட்டை வாங்கி கொண்டார். அப்புறம் ராம், என் பேர் ஸ்வேதா. எனக்கு ஒரு லவ் ஃபெயிலியர். கல்யாணமே வேணாம்னு தான் இவ்வளோ நாளாக இருந்தேன். என்னோட கசின் பிரதர் ரவி உங்களை பற்றி அடிக்கடி சொல்வார். ஒரு இன்ட்ரோவெர்ட் பையன் இருக்கான், வாயை திறந்து பேசவே மாட்டான்னு. அன்னைக்கு நீங்கள் ஐடியில் வேலை பார்க்குறேன்னு சொன்னப்பவே நீங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு ராம் தானோன்னு டவுட் வந்துச்சு. ஃபோன் பண்ணி சொன்னேன். அப்புறம்தான் நேற்று பார்க்குக்கு உங்களை கூட்டிகிட்டு வந்தார். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நான் ஹோம்லேயும் இல்லை, மாடர்னும் இல்லை. ஆனால் என்னமோ தெரியல, உங்களை பார்த்ததும் பிடிச்சு போச்சு. கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரே கோர்வையாக பேசி முடித்த ஸ்வேதாவின் பேச்சை கேட்டு வியர்த்து கொட்டியது ராமுக்கு. இதெல்லாம் நிஜமா பொய்யா? தன்னை தானே கிள்ளி பார்த்து கொண்டார். நிஜம்தான். வாய் திறந்து பேசாமல் உறைந்து நிற்கிறார். ஸ்வேதாவால் புரிந்து கொள்ள முடிந்தது. இன்னும் ஒரு வாரம் கூட டைம் எடுத்துக்கோங்க. ஆனா நீங்க என் கண்ணை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, பிடிக்கலன்னு கூட சொல்லுங்க, நான் வெயிட் பண்றேன். ஸ்வேதா ராமுக்கு விடை கொடுத்து விட்டு அடுத்த பேஷண்ட்டை அழைத்தார். ராம் நேராக போய் ரவியை கட்டி அணைத்தார். எதுக்கு மச்சான் ஒரு வாரம்? ஈவினிங் ஸ்வேதாவை வீட்டுக்கு வர சொல்றேன். லவ் யூன்னு சொல்லிட்டு உன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுடா. இன்ப அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் ஒரே இடத்தில் உட்கார்ந்து விட்டார் ராம். ஸ்வேதாவை பார்த்து எப்படி சொல்வது? பலமுறை கண்ணாடி முன்பாக நின்று ஒத்திகை பார்த்து விட்டார். அதற்குள் மாலையும் வந்துவிட ரவியும் ஸ்வேதாவும் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தார்கள். என்ன ராம், பேச மாட்டீங்களா? ஸ்வேதா தான் ஆரம்பித்தார். அது வந்து ராம் ஆரம்பிக்கும் போதே டீ போடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சமையல் கட்டுக்கு போனார் ரவி. ராம் இதுவரை எந்த பெண்ணிடமும் காதலை சொன்னதில்லை. எந்த பெண்ணும் தன்னிடம் காதலை சொல்கிற அளவுக்கு அவர்களை ஈர்க்கவும் முயன்றதில்லை. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் கல்யாணம் ஆகலை, என்னையே யாருக்கும் பிடிக்கல என சுய காரணங்களை ஆராயாமலே நைன்டிஸ் கிட் என ஒரு தலைமுறையில் சிலருக்கு கிடைத்த பொதுவான திருமணமாகாத அனுபவத்தை வைத்து தனக்கும் அப்படித்தான் நடக்கும் என தானாகவே நினைத்து கொண்டார். உண்மையை சொல்வதென்றால் நைன்டிஸ் கிட்ஸில் பெரும்பான்மையானோருக்கு திருமணமாகிவிட்டது. ஆகாதவர்கள் சிலரின் ஏக்கமும் சூழலும் பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டிருப்பதாலேயே ராம் தனக்கு திருமணம் ஆகாது என்கிற பயத்தை தனக்குள் பொருத்தி கொண்டார். அவர் பயம்தான் அவருக்கு முதல் எதிரி. துணிந்து பேசியிருந்தால் இதுவரை வரனாக வந்த பெண்களில் யாரோ ஒருவர் கூட ராமுக்கு பிடித்து போயிருக்கலாம். ராம் அதை செய்யவில்லை. இப்போது அப்படி இல்லை. ராமை பிடித்திருப்பதாக முன்கூட்டியே சொல்லிவிட்டு ஒருத்தி அவர் கண்முன் வந்து நிற்கிறாள். ராம் ஸ்வேதாவிடம் பேச பயந்து கொண்டு சமையலறைக்கு போகிறார். தட்டில் ரவி தயாராக வந்திருந்த தேநீர் குவளைகளை எடுத்துக்கொண்டு எதிரில் வரவும் ராம் அதை தன்னிடம் கொடுக்கும்படி வாங்கி கொண்டார். மச்சான், இதுதான் உனக்கு கடைசி சான்ஸ், நீயே முடிவு பண்ணிக்க. ரவி தூரமாக போய் உட்கார்ந்து கொண்டார். ராமுக்கு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பெண் பார்த்து ஓய்ந்த நினைவுகள் எல்லாம் வந்து போயின.
பல்வலியோடு சென்ற போது ரிசப்ஷனில் பார்த்த ஸ்வேதாவின் சிரிப்பு மீண்டும் மீண்டும் வந்து போனது. இன்னும் பத்து நிமிடங்களில் ஸ்வேதா கிளம்பி விடுவார். பிறகு மொத்தமாக தன் வாழ்க்கைக்குள் அவர் நுழையப் போவதில்லை என்று மட்டும் தெரிகிறது. துணிந்து எதிரில் போய் நின்றார். ஸ்வேதா, நீங்க ஹோம்லியா மாடர்னா எனக்கு தெரியாது. ஆனா உங்க ஸ்மைல் ரொம்ப அழகா இருக்கு. அது உங்க மனசுல இருந்து வருது. அதனாலதான் உங்க ஸ்மைல் ரொம்ப கியூட்டா இருக்கு. உங்க கிளினிக் கதவுல உங்கள் அழகான புன்னகையின் ரகசியம் பற்கள் மட்டுமேன்னு எழுதியிருக்கீங்கல்ல, அது தப்பு. மனசுந்தான் காரணம். பல்லே இல்லாத குழந்தைகள் சிரிப்பும் பல் விழுந்த பாட்டியோட சிரிப்பும் கூட அழகா இருக்கும் தானே. அதனால பற்கள் மட்டும்தான் காரணம்னு எழுதுனதை மாத்திடுறீங்களா? ராம் பேசியதை கேட்டு ரவியும் ஸ்வேதாவும் சத்தமாக சிரித்தார்கள். கையில் இருந்த தேநீரை இருவருக்கும் கொடுத்தார் ராம். இங்கிதம் புரிந்து கொண்டு வெளியே போனார் ரவி. ஸ்வேதா டீயில் மூழ்கி இருந்தார். எனக்கு உங்களை மாதிரி அழகா பேச வராது, ஆனா உங்க கூட அழகா வாழ முடியும்னு தோணுது. என்னை கல்யாணம் பண்ணிப்பீங்களா ஸ்வேதா? டீ கப்பை சட்டென வைத்துவிட்டு நிமிர்ந்து பார்த்தார் ஸ்வேதா. இப்ப என்ன சொன்னீங்க? ராம் ஸ்வேதாவின் கண்கள் பார்த்து மீண்டும் சொன்னார், I love you Shweta. இப்போது ஸ்வேதாவுக்கு பேச்சு வரவில்லை. வெட்கத்தில் தலை குனிந்தார். ஒரு பெண்ணின் வெட்கத்தை பார்ப்பது ராமுக்கு புதிதாக இருந்தது. அந்த வெட்கத்துக்கு காரணம் தாம் தான் என்று தெரிந்ததும் ராமுக்கு கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. ஸ்வேதாவின் கைகளை இறுக பற்றி கொண்டார். கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த ரவி, லவ்யூடா மச்சான் என்று ராமை அணைத்து கொண்டார். இதுவரை ராமின் மனதில் இருந்த தேவையற்ற தயக்கங்கள் உடைந்த நேரத்தில் அவர் வாழ்வில் காதல் பூத்திருந்தது.